இனிமேதான் ஆட்டமே ஆரம்பிக்குது கண்ணுங்களா. மோடியின் சரித்திர திட்டம், அடுத்த லெவலுக்கு செல்லும் இந்தியா. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு மின்னணு பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் பல சாதனைகளை படைத்து வருகிறது. கடந்த வாரம் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தனது எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். மின்னணு பொருள் உற்பத்தி துறையில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதியை பொறுத்தவரை மின்னணு பொருட்கள் ஏழாவது இடத்திலிருந்து முன்னேறி மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. உலகில் மொபைல் போன் உற்பத்தியில் உலகின் இரண்டாவது பெரிய நாடு இந்தியாதான். மொபைல் போன் உற்பத்தி நிறுவனங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து பதினான்கில் இரண்டு மட்டுமே. ஆனால் அது தற்போது முன்னூறாக உயர்ந்திருக்கிறது. நாட்டில் விற்பனையாகும் மொபைல் போன்களில் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவையாகும். கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தில் நாட்டின் மின்னணு பொருட்கள் உற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக மட்டுமே இருந்தது. அவற்றின் ஏற்றுமதி பூஜ்ஜியம் புள்ளி மூன்று எட்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த ஆண்டில் உற்பத்தி ஆறு மடங்கும் ஏற்றுமதி எட்டு மடங்கும் அதிகரித்துள்ளது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் இந்த வளர்ச்சி சாத்தியமாகியிருக்கிறது. பெரிய அளவு மின்னணு உற்பத்தி துறைக்கான உற்பத்தியுடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அதன் பிரதிபலனாக பதிமூன்றாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு இத்துறையில் முதலீடு கிட்டியிருக்கிறது. மேலும் ஒன்பது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் லட்சம் கோடி அளவுக்கு உற்பத்தியும் சாத்தியமாகியுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் மின்னணு பொருள் உற்பத்தி துறை இருபத்தி ஐந்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறது. அடிமட்ட அளவில் பொருளாதார வளர்ச்சி என்பதற்கு இதுதான் சிறப்பான எடுத்துக்காட்டாகும். செமி கண்டக்டர் மற்றும் பிற சாதன உற்பத்தியை நாம் ஊக்குவித்து வரும் நிலையில் வேலை வாய்ப்புகள் இன்னும் அதிகரிக்கும் என்று பதிவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மேலும் நாற்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு மூன்று கோடி ரூபாய் முதலீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ள இருபத்தி இரண்டு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டங்களுக்கு மத்திய அரசு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்புதலை வழங்கியுள்ளது. இதுகுறித்து மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் கூறுகையில், Samsung Display, Foxconn, Hindalco, Dixon உள்ளிட்ட நிறுவனங்களின் இருபத்தி இரண்டு மின்னணு உதிரிப்பாக உற்பத்தி திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஒப்புதல் கடிதங்களை வழங்கினார். மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று அறுபத்து மூன்று கோடி ரூபாய் முதலீட்டில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டங்களின் மூலம் முப்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி ஓரு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். மேலும் இந்த இருபத்தி இரண்டு திட்டங்களின் மூலமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடிக்கு மின்னணு உதிரியாக பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. நாட்டில் வளர்ச்சியடைந்து வரும் மின்னணு உதிரிப்பாக பொருட்கள் உற்பத்தி துறையில் இந்த புதிய ஒப்புதல் திருப்புமுனையாக அமையும் என்று நம்பப்படுகிறது.